அவ வடி இந்த கடவுளே என்னத்தையோ கொண்டு அம்மா வாங்க அம்மா, இங்க வாங்க இங்க வாங்க. ஆ
உன்னோட அக்கா தான் வர போகிறாங்களாம், வலிக்கிட்டான் வந்துட்டாங்களாம் அப்படின்னு சொன்னார்.
ம் ம்
அப்போ நான் எதிர்பார்க்கல நீங்கள் வருவீங்கன்னு. அதான் அவசர அவசரமாக வலிக்கிட்டேன்.
ம் உள்ளுக்குள்ள போறியா?
போங்க.
எதுவும் பிரச்சனை வந்தா பாப்பீங்க தானே?
அதுக்கு ஒரு பிரச்சனை வேணாம்.
ஒரு பிரச்சனையும் வராது. யாரும் அடிக்க வந்துட்டாங்கடா.
சே, அப்படியாடா பாரு.
ஹாய் கைஸ், இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் STANAsurprise gift டெலிவரியால் நான் வந்து சொறிக்கல்முனைக்கு தான் வந்திருக்கிறேன். இன்றைக்கு என்னத்துக்காக வந்திருக்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், கட்டார் நாட்டில் இருக்கிற ஹஸ்பண்ட் ஒரு ஆள் வந்து அவரோட ஒய்ஃபை சர்ப்ரைஸ் பண்ணணும்னு சொல்லி ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம், அதோட வந்து பார்த்தீங்கன்னா மேஜிக் சாக்லேட் பாஸ்கெட், ஒரு கேக், இவ்வளோ சாமானும் வந்து எங்கள் மூலமாக வந்து அனுப்பியிருக்கார். அப்போ இதெல்லாம் எடுத்துட்டு நான் வந்து நிற்கிறேன் சொறிக்கல்முனைக்கு. இப்போ நான் வந்து அவங்களோட வீட்டுக்குள்ளே போக போகிறேன். இங்கே வந்து பார்த்தாலே இந்த ஐயா காட்டுங்க அப்படியே. இந்த ஐயா வந்து என்ன தம்பி வந்திருக்கீங்க, யாரை கிஃப்ட் கொடுக்க போறீங்க, நீங்க என்ன விளக்கம், என்ன என்ன செய்றீங்க, எப்படி வாரீங்க, கேமரா எல்லாம் போட்டுறீங்க, அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய கேள்வி எல்லாம் கேட்டு அவரும் பெரிய ஒரு எதிர்பார்ப்போட வெயிட் பண்ணி கொண்டிருக்கிற எங்களை பார்த்து கொண்டு என்ன இவனை செய்ய போறாங்க இன்றைக்கு நான் பார்க்க தான் போறேன், யார் அனுப்புறேன்னு சொல்லி என்றெல்லாம் நிறைய கேள்வி கேட்டார். அப்ப நான் சொன்னேன், ஐயா இப்போ உங்கள்கிட்ட நான் சொல்ல மாட்டேன், நான் உள்ள போயிட்டு சாமான்லாம் கொடுத்து போட்டு தான் சொல்லுவேன்னு சொல்லி. அதோட இன்னொரு விஷயம், கட்டார் நாட்டில் இருக்கிற அந்த அண்ணா வெளிநாட்டுல வேலை செஞ்சு கொண்டிருக்கிறார். இந்த ஒரு அழகான தருணத்துல வந்து அந்த அண்ணா அவர் வைஃபோட இல்லை, அவர் தூர நாட்டில இருந்து இப்ப இந்த வீடியோ மூலமா தான் அவரோட வைஃப் வந்து சந்தோஷப்படுறதை பார்க்க போறார். இப்படி நீங்களும் உங்களுக்கு எதுவும் சர்ப்ரைஸ் கிஃப்ட் ஆர்டர் வேணும்னு சொன்னா நீங்களும் எங்களை கண்டெக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணலாம். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போவோம். அதே மாதிரி அந்த இருக்கிற பிள்ளைக்கும் என்ன தம்பி, அந்த இருக்கிற பிள்ளைக்கும் வந்து தெரியாது இந்த கிஃப்ட் வந்து யார் அனுப்புறேன்னு சொல்லி. ஆனா கிஃப்ட் ஒன்று வந்திருக்குன்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டாங்க. ஏன்னு சொன்னா நான் சொற்கள கல்முனைக்கு வந்துட்டு வீடு தெரியாம அவங்களுக்கு தான் கால் பண்ணி கேட்டேன். நான் இப்ப இவர்கிட்ட வந்து நிக்கிறேன், எப்படி நான் உங்களுக்கு உள்ளுக்குள்ள வரணும், எப்படி அட்ரஸ் கேட்டு வரணும்னு சொல்லி கேட்டிருந்தேன். அப்ப சொன்னேன், அண்ணா நீங்க இப்படி இப்படி வாங்கன்னு சொல்லி எனக்கு அட்ரஸ் சொல்லியிருந்தாங்க. அப்ப சுத்தி வளைச்சி பாத்தீங்கன்னு சொன்னா உண்மையாவே ஒரு புதுசா வர ஒரு ஆளுக்கு வந்து இந்த இடத்தை வந்து கண்டுபிடிக்கிறேன்றது பெரிய ஒரு கஷ்டம். அப்ப நான் கதைச்சு தான் வந்திருந்தேன். நான் வாங்க இப்ப உள்ளுக்குள்ள போவோம், பார்ப்போம். கட்டாயம் லைக் பண்ணுங்க, உங்களுக்கு இது பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நிறைய கேள்விகளை கேட்டு சர்ப்ரைஸ் பண்ணி இந்த வீடியோவை முடிச்சிருவோம். வாங்க இப்ப வீடியோக்குள்ள.
அந்த ஸ்டெடியா சொல்றீங்க?
அவர் தான் எனக்கு எல்லாமே செய்கிறார் கூடுதலாக.
உண்மையாவா? அவர் எவ்வளவு பிடிக்கும்னு சொல்லி சொல்லிடுமா?
அது எப்படி சொல்கிறேன், ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும். ரைட். கேக் விருப்பமா உங்களுக்கு? ரைட். இன்னொரு கிஃப்டும் வந்திருக்கு. அப்படியே அடுத்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சாக்லேட் ட்ரே ஒன்று உங்களுக்காக அனுப்பியிருக்கேன். சாக்லேட் ட்ரே இந்தாங்க.
Thank you.
Chocolate பிடிக்குமா? ரைட். இப்போ நம்ம ஆட்கள் வந்து சுடுதண்ணி எடுக்கிறதுக்காக போயிருக்காங்க.
கோழியும் மிஸ் பண்ணுது, கோழியும் கூவி மிஸ் பண்ணுது. சரி, இதே ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் பண்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இதை நான் இப்படியே காட்டி கொண்டு தாரன். இந்த இருக்கிற ஃபோட்டோ ஃப்ரேம்ல யார் இருப்பாங்க கெஸ் பண்ணிட்டு தான் நீங்க பார்க்கணுமா? திருப்பி நீங்க இருப்பீங்க.
நான்.
வேற?
என்ன?
1 2 3 4 5 6 6 பேர்கிட்ட இருக்காங்களே.
6 பேர்.
ஓ, 6 பேர்கிட்ட இருக்காங்கண்ணே. யாரா இருக்கு?
அவரு.
ரைட், அப்போ ரைட், ஓகே. நீங்க உண்டு, அவர் உண்டு. வேற?
வேற தங்கச்சி.
தங்கச்சி. வேற?
தெரியல.
தெரியலையா? ரைட், நீங்களே திருப்பி பார்த்துட்டு.
ரைட், இனி அப்போ நீங்கள் டீ குடிக்கக்குள்ள உங்களோட பாய் ஃப்ரெண்டை நினைப்போட சந்தோஷமாக அந்த டீயை வந்து குடிச்சு முடிக்கலாம்னே. ஆ ரைட், ஓகே. அவ இவ்வளோ கிஃப்டையும் உங்களுக்காக உங்களோட அன்பான பாய் ஃப்ரெண்ட், உங்களோட ஹஸ்பண்ட், உங்களுக்கு எல்லாமே அவர் தான். அவர் உங்களுக்காக இவ்வளோ கிஃப்ட் அனுப்பியிருக்கார். ரைட், நாங்கள் இதோட இந்த வீடியோ, இந்த சர்ப்ரைஸ் எல்லாத்தையும் முடிச்சு கொள்கிறோம். உண்மையாகவே உங்களுக்கு மனசுக்கு சந்தோஷமா இருக்கா? நாங்கள் செஞ்சதெல்லாம் உங்களுக்கு சந்தோஷமா இருக்கா?
ரொம்ப.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரைட், ஓகே, பாய் பாய் சொல்லுங்க.
பாய்.
ஓகே.